அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 11ஆம் வகுப்பில் என்னென்ன பாடங்கள் படித்தா போதும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கடைசியாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த உள்ளாட்சி அரசாங்கம், சமூக நீதி, தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனைகள், இதில் மேக்ஸிமம் டேட்டா உள்ள கவர் ஆகிடும். இது இல்லாமல் தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவத்தில் இந்திய தேர்தல் ஆணையம் பற்றி சில கருத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். பொது கருத்து மற்றும் கட்சி முறையில் இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சிகள் மற்றும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. அதை மட்டும் நம்ம பார்த்தா போதும். மற்ற இந்த பாடங்களில் ஸோ வந்து 1லேருந்து 9 பாடங்கள் வரைக்கும் பெருசாக ஒரு டேட்டாவும் இருக்காது. இதில் இந்தியா தொடர்பாக ஏதாவது ஒரு சில விஷயங்களோ இல்லை ஏதாவது ஒரு நம்ம தலைவர் ஏதாவது ஒரு விஷயமோ, ஸோ இப்போ ஒரு நேரு அவர்கள், ஸோ தலைவர் அப்படின்றப்போ ஒரு அரசியல் தலைவர் அவர்கள் ஏதோ ஒரு வார்த்தையை வந்து பேசியிருக்கப்போ சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க ஏதாவது சில வார்த்தைகளை சொல்லியிருந்திருப்பாங்க. அதை மட்டும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதை தவிர மற்ற இந்த 9 பாடங்களில் எதுவும் படிக்கிற மாதிரி இருக்காது. மேக்ஸிமம் டேட்டா கடைசியில் இருக்கக்கூடிய 4 பாடங்களில் தான் இருக்கும். பொது கருத்து மற்றும் கட்சி முறை அப்படிங்கிறதுல இந்தியாவில் இருக்கக்கூடிய கட்சி முறை அப்படிங்கிறதும், ஸோ தேசிய கட்சி மாநில கட்சி அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருப்பாங்க. தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவத்தில் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்திருப்பாங்க. ஸோ இதை மட்டும் படித்தாலே போதுமானது. ஸோ உள்ளே போயிட்டு என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 16ன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த எதிர்காலத்தினை நம்பிக்கையோடு சந்திப்போம், ட்ரிஸ்ட் வித் டெஸ்டினி. ஸோ இது வந்து சொன்னவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அவ்வளோதான், இங்கே வேறு எதுவும் டேட்டா ஒன்றும் கிடையாது. இந்த பேராகிராஃபில் என்ன போட்டிருக்காங்கன்னு சொல்லி படித்து பார்த்துட்டு, ஏன் அப்படின்னா ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு இதை யார் சொன்னார் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கலாம். வேறு எதுவும் இதில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அடுத்ததாக இதுக்கப்புறமா அரசு, இந்த பாடத்தில் ஒன்றும் இருந்திருக்காது. இந்த ஒரே ஒரு இடம் மட்டும்தான். 2011 புள்ளி விவர கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்றத எடுத்ததை பற்றி இங்கே வந்து சொல்லியிருப்பாங்க. இதை நம்ம ஆல்ரெடி வேறு இடங்கள்லையும் பார்ப்போம். இங்கேயும் அதற்கான டேட்டா ஒன்று இருக்கும். இதை வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வந்து 121 கோடி பேர் இருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இதுக்கப்புறம் இங்கே சில டேட்டாஸ் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க, அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து 7 புள்ளிகள் அதிகரித்து 940 புள்ளி எட்டியுள்ளது. இதுலனா வந்து நமக்கு 2011 வரையிலான 10 ஆண்டுகளில் ஆண் பெண் பாலின விகிதம் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இதுக்கப்புறம் இந்த பாடத்தில் வேறு எதுவும் படிக்கிற மாதிரி இருக்காது. நெக்ஸ்ட்டு மூன்றாவது பாடத்தில் பேஜ் நம்பர் 63, ஒரு நிமிஷம். இங்கே ஏன் சில இதை நான் ஸ்கிப் பண்ணுறேன் அப்படின்னா, அந்த விஷயத்தை நம்ம ஆல்ரெடி வந்து 10th புக்லையும் படிப்போம். ஸோ அதனால் நம்ம வந்து இதை வந்து இங்கே வந்து நோட் பண்ண அவசியம் கிடையாது. ஸோ இந்த அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு தொடர்பான ஒரு விஷயத்தை இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ எதன் அடிப்படையில் வந்து நம்ம வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை இங்கே பார்த்து வச்சுக்கோங்க. வேறு எதுவும் முக்கியமானது கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த இங்கே ஒரு சட்டம் தொடர்பாக ஒரு விஷயம் இருக்கும். ஸோ வயதான பெற்றோர், முதியோர் பராமரிப்பு மற்றும் நலன் சார்ந்த சட்டம், இது வந்து MWPSC act 2007 அந்த சட்டத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்ட சில தகவல்கள் இருக்கும். இது வேற நம்ம எங்கேயுமே படிக்க முடியாது, இந்த இடத்துல மட்டும் தான் படிக்க முடியும். அதனால இந்த தகவல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதற்கடுத்ததாக 62லேருந்து ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நமக்கு இது ஒரு முக்கியமான ஏரியா. இந்திய அரசமைப்பின் சட்டப்பகுதி 3 அடிப்படை உரிமைகள் தொடர்பான தகவல்களை இங்கே கொடுத்துருப்பாங்க. இதை கண்டிப்பாக பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நமக்கு வந்து அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறத விட சில தகவல்கள் 10th கொடுக்கப்பட்டிருக்கிறத விட இங்கே கொஞ்சம் சில தகவல்கள் எக்ஸ்ட்ராவே இருக்கும். அதனால் இதை நம்ம பார்த்து வச்சுக்கணும். ஸோ அவ்வளோதான் இந்த இதை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட்டு, ஸோ இந்த கோட்பாடுகள்லாம் நிறைய சொல்லியிருந்திருப்பாங்க, அதெல்லாம் நம்ம படிக்க வேணாம். மக்களாட்சின்ற விஷயத்தில் நமக்கு மக்களாட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு வகைகளை தான் குறிப்பிட்டிருப்பாங்க. அது எதுவும் நமக்கு தேவை கிடையாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களாட்சி அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து பார்த்தாலே போதுமானது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களாட்சின்னு சொல்லி பின்னாடி ஒரு பகுதியில் கொடுத்துருப்பாங்க. பேஜ் நம்பர் 86. ஸோ இந்திய மக்களாட்சியின் சாதனைகள். ஸோ இந்த ஏரியா, ஸோ இந்த ஏரியாவில் நமக்கு இந்தியாவில் மக்களாட்சி தொடர்பான என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்தாங்கன்ற விஷயத்தை கொடுத்துருப்பாங்க. இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான ஏரியா. 82லேருந்து 84, 88 வரைக்கும் வரும். இதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது முக்கியமானது. இதற்கு அடுத்ததாக ஸோ 6ஆம் பாடத்திலிருந்து 9ஆம் பாடம் வரைக்கும் நம்ம படிக்கிறதுக்கு ஒன்றுமே இருக்காது. அதை ஃபுல்லாகவே பார்த்துட்டேன். ஒன்றும் இதில் அரசியல் சிந்தனைகள்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாட்டுக்காரங்க நிறையா சொல்லியிருந்திருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு இந்திய சட்டம் தொடர்பான விஷயங்களை மட்டும் பார்த்தா போதும். ஸோ அப்போ இங்கே வந்து எதுவுமே தேவை கிடையாது. இந்த 9ஆம் பாடத்தில் நமக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசு மகளிர் அதிகாரம் ஏற்றலும். அடுத்தது இதில் அந்த சின்ன சின்ன ஏரியா தான் இருக்கும், பெருசாலாம் ஒன்றும்லாம் இருக்காது. இந்தியா வந்து இது சம்மந்தமாக என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம வந்து பார்த்தா போதும். அந்த ஒரே ஒரு ஏரியா மட்டும்தான் அங்கே இருந்தது. அதுக்கப்புறமா இந்த படத்தில் வேறு எதுவும் கூட இருந்திருக்காது. இந்த நமக்கு சுற்றுச்சூழல் இயக்கங்கள்னு சொல்லி ஒரு டாபிக் ஒன்று இந்த இடத்துல வரும். அதை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த இதுதான். ஸோ சிப்கோ இயக்கம், இந்தியாவில் சுற்றுச்சூழல் இயக்கங்கள். ஸோ இந்தியாவில் சுற்றுச்சூழல் இயக்கங்கள், சிப்கோ இயக்கம், அடுத்து அமைதி பள்ளத்தாக்கு பாதுகாப்பு இயக்கம், இது போன்ற இயக்கங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. அப்பிகோ இயக்கம், இதெல்லாம் தொடங்கினவர் யார், அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது ஒரு முக்கியமான ஏரியா. இதுக்கப்புறம் வேறு எதுவும் இங்கே வராது. பொது கட்சி மற்றும் பொது கருத்து மற்றும் கட்சி முறை. இங்கே தான் நம்ம வந்து சில பாடங்கள் சில பகுதிகளை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னா வந்து இந்த ஒரு கட்சி முறை, பல கட்சி முறை அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து நமக்கு இருக்கிறது என்ன பல கட்சி முறை அப்படிங்கிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரு கட்சி முறை கொண்ட நாடுகளை வந்து நம்ம வந்து வகைப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு எந்தெந்த நாடுகள் எது இதில் வருதுன்னு சொல்லி நமக்கு சின்ன வகுப்புகள்லேயே வரும். இங்கே நமக்கு இந்தியா தொடர்பான தகவல் வர்றதை நாம் வந்து பார்த்துக்கிட்டா போதும். ஸோ நமக்கு அதை தவிர வந்து நீங்கள் வந்து ஐரோப்பாவில் தென்னாப்பிரிக்கா இதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. இந்தியாவில் கட்சி முறை மட்டும் நம்ம பார்க்கணும். அதை மட்டும் நமக்கு கண்டிப்பாக பார்த்து தான் ஆகணும். ஸோ காங்கிரஸ் உருவானதுலேருந்து பல்வேறு கட்சிகள் உருவான விஷயங்களை நமக்கு வந்து சொல்ல வருவாங்க. ஸோ சித்தரஞ்சன் தாஸ் தொடங்கின கட்சி, ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தோன்னா வந்து காங்கிரஸ் சோசியலிஸ்ட் கட்சி, ஸோ MN ராயோடைய கட்சி, இந்த மாதிரி வந்து பல்வேறு கட்சிகளை பற்றி சொல்லியிருந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய கட்சி வரைக்கும் எல்லாமே சொல்லியிருந்திருப்பாங்க எந்தெந்த வருஷம்னு. ஏன் அப்படின்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளோட எண்ணிக்கை வந்து கடைசி எக்ஸாம்பிள் வந்து கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கட்சிகளோட சிம்பிள் கூட கேட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு இறங்கிட்டப்போ நமக்கு வந்து கண்டிப்பாக கட்சிகள் தொடர்பானது தெரிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் மண்டல கட்சி. ஸோ மண்டலம் அப்படின்றப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு மண்டலம் அப்படின்னா இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா ஒரு குறிப்பிட்ட ஒரு சில ஸ்டேட்டில் மட்டும் இருக்கவங்க மண்டல கட்சி. தேசிய கட்சி அப்படின்றப்போ இந்தியா ஃபுல்லாக இருக்குது. அந்த மாதிரி சொல்ல வரதான் நமக்கு வந்து சொல்கிறாங்க. அடுத்து மாநில கட்சின்றது ஒரு மாநிலத்தில் மட்டும் இருக்கக்கூடியது. அப்புறம் தமிழ்நாட்டின் கட்சி முறை அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை சில இது கொடுத்துருப்பாங்க. அவ்வளோதான். இங்கே நம்ம இந்த ஏரியா மட்டும் பார்த்தாலே போதுமானது. இதுக்கப்புறம் இந்த தேர்தலியல் இதெல்லாம் வந்து நமக்கு வந்து தேவை கிடையாது. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டேரெக்டாக போயிடலாம். ஏன்னா அந்த அழுத்த குழுக்கள் அப்படிங்கிறத நம்ம 9ஆம் வகுப்புலேயே நம்ம கொடுத்துருப்பாங்க. ப்ரெஷர் குரூப்ஸ் அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம். இந்த பாடத்தில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம்ன்ற விஷயத்தை நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். 324லேருந்து 329 வரைக்கும் தேர்தலை பற்றி நம்ம இந்திய சட்டம் அப்படின்றது குறிப்பிடுது. ஸோ இந்த பிரதிநிதித்துவம் அப்படின்ற விஷயம்லாம் நிறைய கொடுப்பாங்க. இதெல்லாம் தேவை கிடையாது. இந்த முதல் நிலை, இரண்டாம் நிலை இதெல்லாம் நிறைய கொடுத்துருப்பாங்க. இது எதுவும் தேவை கிடையாது. நம்ம பார்க்க வேண்டியது இங்கே இருக்கும். இந்திய தேர்தல் ஆணையம்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா வரும். அதை மட்டும் நம்ம வந்து பார்த்தா போதும். 11.4 நினைக்கிறேன், I think 11.4 இந்திய தேர்தல் ஆணையம். ஸோ 324லேருந்து 329 வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை மட்டும் பார்த்தா போதும். எத்தனை தேர்தல் ஆணையர், அப்புறம் அந்த அமைப்பை பற்றினது, ஸோ வந்து யார் வந்து நியமனம் பண்ணுறாங்க, அவங்களுடைய எப்போ வந்து அவங்க வந்து ரிட்டையர்மெண்ட்டு, எல்லா விஷயமும் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் தமிழகத்தில் நடைபெற்ற தேர்தல் விவரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய கரண்டில் இருக்கக்கூடிய சட்டப்பேரவை எத்தனாவது சட்டப்பேரவை அந்த மாதிரியெல்லாம் கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இது மட்டும் இங்கே முக்கியமானது. அவ்வளோதான். ஸோ அப்புறம் அதாவது இந்தியாக்குள்ளே நம்ம பார்க்குறோம்ல, இது எல்லாம் முக்கியம். ஸோ அந்த வாக்குச்சாவடி அலுவலர், இப்போ நமக்கு தேர்தல் நடக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு தேர்தல் தொடர்பான விஷயங்கள் அப்போ இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை பேஸ் பண்ணி கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த ஓட்டு நமக்கு வந்து எப்போ வந்து வாக்களிக்கும் வயது வந்து நமக்கு வந்து குறைச்சாங்க, 21லேருந்து 18 ஆக்குனாங்கன்னா 1988. ஸோ இங்கே தகவல் கொடுத்து வச்சிருப்பாங்க. இதை மட்டும் பார்த்துக்கோங்க, இது மட்டும் போதும். நெக்ஸ்ட் இந்த பகுதி ஃபுல்லாகவே நம்ம பார்க்குற மாதிரி தான் இந்தியா சம்மந்தமானது. ஏன்னா நோட்டா எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் அவ்வளோதான். அடுத்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி அரசாங்கம், இதெல்லாம் நமக்கு படிக்கிற மாதிரி தான் இருக்கும். உள்ளாட்சி அரசாங்கம்னா என்னன்னு சொல்லி முன்னாடி சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் அவ்வளோவா தேவை இருக்காது. பல்வேறு நாடுகள் இருக்கக்கூடிய விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க, அதெல்லாம் தேவையில்லை. இந்தியாவில் உள்ளாட்சி அரசாங்கங்களின் தோற்றம் மற்றும் வளர்ச்சி, இதுதான் நமக்கு வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதில் நமக்கு இந்த முன்னாடி இருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை நம்ம ஹிஸ்ட்ரியிலேயே படிச்சிருவோம். அதனால் இதை நம்ம வந்து பெருசாலாம் போக தேவை கிடையாது. ரிப்பன் பிரபுவோட தீர்மானம், அதுக்கப்புறம் வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமேட்டு நடந்த விஷயங்களை நாம இங்கே பார்க்கணும். ஆக்சுவலாக இது வந்து 9th வந்து நமக்கு வந்து உள்ளாட்சி அரசாங்கம் தொடர்பான விஷயங்களை சொல்லியிருந்திருப்பாங்க. பட் நமக்கு அதற்கு சுதந்திரம் அப்போ என்னென்ன இருந்தது, ஸோ யார் யார் என்னென்ன கருத்துக்கள் சொன்னாங்க, இந்த விஷயங்களை நமக்கு வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம பார்த்துப்போம்.
நெக்ஸ்ட் வந்து இந்த 73 மற்றும் 74வது அரசமைப்பு சட்ட திருத்தம் தொடர்பான தகவல்களை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம இங்கே படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேரூராட்சினா என்ன, நகராட்சினா என்ன, இந்த 11வது அட்டவணை, இந்த விஷயம் எல்லாமே நமக்கு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அந்த நகராட்சி நிலை பாருங்க. ஸோ இதெல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இந்த கண்டோன்மெண்ட் அப்படின்ற பகுதினா என்னன்னு சொல்லி வந்து கேட்டிருந்திருக்காங்க. அது இந்த இந்த பகுதிகள் பிரிக்கிறதெல்லாம் அந்த மாதிரி விஷயம்ன்றது வரும். அவ்வளோதான். ஸோ இப்போ நமக்கு இந்த பகுதி நீங்கள் படிச்சு தான் ஆகணும். அடுத்த பாடம் சமூக நீதி. இதில் தொடக்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நிறைய பகுதி நீங்கள் படிக்க வேணாம். இந்தியாவில் சமூக நீதின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா ஸ்டார்ட் ஆகும், அதை மட்டும் பார்த்தா போதுமானது. அதில் நமக்கு நீதி கட்சியில் ஆரம்பித்து ஸோ சென்னை மாகாணத்தில் சமூக நீதி, ஸோ இங்கே தான் ஆரம்பிக்குது சென்னை மாகாணத்தில். இங்கேருந்து நம்ம பார்த்தாலே போதுமானது. இது நமக்கு யூனிட் 9ல் வரக்கூடிய ஏரியாவாக இருக்கும். ஸோ வந்து இந்தியாவில் சமூக நீதி அப்படிங்கிறது நமக்கு இந்த சாவித்ரிபாய் பூலே அவர்கள், அடுத்து வந்து ஜோதிபா பூலே, இவங்க எல்லாத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. நீதி கட்சி என்னென்ன பண்ணாங்க, அதுக்கப்புறம் தமிழகத்தில் வந்து இடஒதுக்கீடு எப்படி வந்து வந்தது, அதை எப்படி வந்து சட்ட ரீதியான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இங்கே வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. இதை பார்த்து வச்சுக்கோங்க. யூனிட் 9ல் முக்கியமான ஏரியா. அடுத்ததாக தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, யூனிட் 9க்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடம் இந்த பாடம். இந்த பாடத்தில் வரக்கூடிய எல்லாமே முக்கியமானதாக தான் இருக்கும். ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. இந்த ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய இந்த இதெல்லாம் இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து வளவலன் கதெல்லாம் வேணாம். டேட்டாவை இருக்கிறத மட்டும் வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டா போதுமானது. டேட்டா மட்டும் நம்ம இங்கே போதுமானது. திராவிட இயக்கத்தின் தோற்றம், ஸோ வந்து இந்த திராவிடர்கள், திராவிடம் தொடர்பாக விடப்பட்ட அறிக்கை போன்றவற்றையெல்லாம் நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். கஜலூர் லட்சுமி நரசு அவர்கள் உருவாக்கின சங்கம். அதுக்கப்புறமா இந்த நீதி கட்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீதி கட்சியில் இருக்கக்கூடிய நோக்கம் அப்படின்றத இங்கே இது ஏதோ ஒரு இதில் தெரியாமல் அடிக்கப்பட்டிருக்குது. ஸோ நீதி கட்சியுடைய நோக்கத்திலிருந்து அவங்க வந்து என்னென்ன உருவாக்குனாங்க, அதாவது அவங்களுடைய சாதனைகள் வரைக்கும் எக்ஸாமில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்து வச்சுக்கோங்க. நீதி கட்சியின் பங்களிப்பு, அதுக்கப்புறம் பெரியார் ஈவே ராமசாமி அவர்கள், அப்புறமேட்டு வந்து பெண்கள் தொடர்பான விஷயங்கள் எல்லாமே வரும். இந்த பாடம் மிக மிக முக்கியமான பாடம். அதனால இந்த பாடத்தை பார்த்து வச்சுக்கோங்க. மினிஸ்டரோட, அதாவது சீஃப் மினிஸ்டரோட ஆர்டர் கூட கேட்கலாம். வந்து யாருக்கு முன்னாடி யாருன்ற மாதிரி கூட கேட்கலாம். எல்லாமே முக்கியமான பாடம். இதற்கு அடுத்த பாடம் தமிழக அரசியல் சிந்தனைகள்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கதையாக இருக்கும். ஸோ நிறைய கதையாக இருக்கும். ஆரம்ப கால இந்த ஆரம்பத்துலலாம் நிறைய கதை கதையாக இருக்கும். இதெல்லாம் பெருசாலாம் தேவைப்படாது. இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து எல்லா ஏரியாவும் உள்ளே வந்திருக்கும். அகநானூறு, புறநானூறு எல்லாமே பற்றி சொல்லியிருந்திருப்பாங்க. திருவள்ளுவர்லாம் உள்ளே வந்து இழுத்துட்டு வந்திருப்பாங்க. ஸோ இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர்லேருந்து அரசியல் சிந்தனைகள்னு எல்லா விஷயத்தையும் சொல்லியிருந்திருப்பாங்க. பெருசாக இதை நீங்கள் வந்து படிக்க வேணாம். சும்மா திருக்குறளை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க திருக்குறள், இதை மட்டும் லைட்டாக பார்த்து வச்சுக்கோங்க, வேறு எதுவும் தேவை கிடையாது. அப்புறம் பாரதியார் அவர்களை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ பாரதியாரோட பற்றின கதைகளை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். இங்கிருந்து நமக்கு பாரதியார் தொடர்பான தகவல்களை நம்ம எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். ஸோ அப்புறம் நமக்கு சிங்காரவேலர் அவர்கள், ஏன்னா இவரை பற்றிலாம் நம்ம இங்கே மட்டும் தான் படிக்க முடியும், வேற எங்கேயும் இது சம்மந்தமாக தனியாக தகவல்கள்லாம் கிடையாது. இவங்க இந்த மாதிரி வந்து வளவலா கொல கொலான்னு கொடுத்ததெல்லாம் நமக்கு தேவையில்லை. டேட்டா இருக்கிறத மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டா போதும். ஸோ படித்து அதில் என்ன டேட்டா இருக்கோ அதை மட்டும் நமக்கு வந்து எடுத்துக்கிட்டா போதுமானது, வேற எதுவும் தேவை கிடையாது. ஸோ இங்கே பாருங்க, 1922 தேசிய காங்கிரஸ் தொழிலாளர்கள் அமைப்பு ரீதியாக ஒன்று திரட்ட தீர்மானம் நிறைவேற்றுச்சு. இந்த மாதிரி வந்து டேட்டா கொடுத்துருப்பாங்க, அதை மட்டும் நமக்கு வந்து பார்த்தாலே போதுமானது. வேற எதுவும் நீங்கள் வந்து வளவலான்னு போயிட்டே இருக்க வேணாம். ஸோ அவ்வளோதான். ஸோ அப்புறம் பெரியார் அவர்களை பற்றி இங்கேயும் வந்து நிறையா தகவல்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்கே வந்து நமக்கு வந்து அந்த பேசினது, அவங்க சொன்னது, இந்த மாதிரி விஷயத்தை விட நமக்கு வந்து டேட்டா அடிப்படையில் சில விஷயங்களை நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா போதுமானதாக இருக்கும். அவ்வளோதான் நமக்கு 11th படிக்க வேண்டியது. ரொம்ப கம்மியானதாக 11th இருக்கும். 12th தான் நம்ம கொஞ்சம் பாடங்கள் அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். I think ஒரு 6 படமோ 7 படமோ படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஸோ 12th அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.